சாமி சமயபுரம் மாலை நேரத்தில் ஐயப்ப சாமிலாம் ஏன் சமயபுரம் வரீங்க அப்படின்னு இந்த பேரூராட்சி வசூல் பண்றவங்க சொல்றாங்க. பேரூராட்சி வசூல் பண்றவங்க சொல்றாங்க. மொத்த பேருமே சமயபுரத்துக்கு ஏன் வரீங்க, 6 மணி ஆச்சுன்னா இங்க பாசுல பணம் வாங்குறாங்க, அங்க போனா போலீஸும் அறநிலையத்துறையும் உள்ள வராதீங்கன்றாங்க. இது இந்து மதத்துக்கு எதிரான செயலு, இந்து மதத்தை திட்டமிட்டு அழிக்கிற செயலு. இந்து மதத்து வர கோவில் வர வண்டிகளை மொத்தம் 5 கிலோமீட்டர் ரோட்ல நிப்பாட்டுறான், போலீஸ் கேஸ போடுறான், பேரூராட்சியில துட்டு வசூல் பண்றான், அறநிலைத்துறை உள்ள வராதங்கிறான். சாமிமார்கள் ஏன் வரீங்கன்னு கேட்கிறான். இந்த ஆட்சியினுடைய அவல நிலை இதுதான், சமயபுரத்தினுடைய கேடு இதுதான். நல்லா பாத்துங்க. இன்னைக்கு 18/12/2025 சரியா மணி இப்ப இருக்கும். வாசாமி மணி 7 மணி. நாங்க ஸ்ரீபெரும்புதூர், என் பேர் கண்ணன். காசை வாங்கிட்டேன், வெளியே அனுப்பிட்டாங்க. பாத்துக்கங்க. இது அனைத்து சமூக ஊடகங்களுக்கும் தயவு செஞ்சு அனுப்புங்க. குருவின் குருவில் உள்ள அனைத்து குருமார்களும் அனுப்புங்க. இப்ப அதாவது அபாண்டமான நாடு இது, இந்து மதத்துக்கு எதிரான மாநிலம் இது, தமிழ்நாட்டை அழிக்கக்கூடிய மாநிலம் இது. இந்த மாநிலத்தில் ஆட்சியாளர்கள் அராஜகத்தை கடைபிடிக்கிறாங்க. தயவு செஞ்சு குருமார்கள் சாமிமார்கள் எல்லாருமே, இந்து மத பற்றாளர்கள் எல்லாருமே இதை பதிவு பண்ணுங்க. நான் இதை வன்மையா கண்டிச்சு பதிவு பண்றேன். என் மீது வழக்கு போட்டாலும் பரவாயில்ல, 150 ரூபாய் புடுங்கிக்கிறான். புடுங்கிக்கிட்டு ஏன் கோயிலுக்கு வரேன்னு கேட்கிறான். ஏன் கோயிலுக்கு வர, ஏன் கோவிலுக்கு வரேன்னு கேட்கிறான். முதல்ல தெரிஞ்சுக்கங்க, விஐபி கார் மட்டும் தான் போகணுமா? சாமிமார்கள் கார் போகக்கூடாதும், சாமிமார்கள் வேன் போகக்கூடாது. சாமி சமயபுரம் மாலை நேரத்தில் ஐயப்ப சாமிலாம் ஏன் சமயபுரம் வரீங்க அப்படின்னு இந்த பேரூராட்சி வசூல் பண்றவங்க சொல்றாங்க. பேரூராட்சி வசூல் பண்றவங்க சொல்றாங்க. மொத்த பேருமே சமயபுரத்துக்கு ஏன் வரீங்க, 6 மணி ஆச்சுன்னா இங்க பாசுல பணம் வாங்குறாங்க, அங்க போனா போலீஸும் அறநிலையத்துறையும் உள்ள வராதீங்கன்றாங்க. இது இந்து மதத்துக்கு எதிரான செயலு, இந்து மதத்தை திட்டமிட்டு அழிக்கிற செயலு. இந்து மதத்து வர கோவில் வர வண்டிகளை மொத்தம் 5 கிலோமீட்டர் ரோட்ல நிப்பாட்டுறான், போலீஸ் கேஸ போடுறான், பேரூராட்சியில துட்டு வசூல் பண்றான், அறநிலைத்துறை உள்ள வராதங்கிறான். சாமிமார்கள் ஏன் வரீங்கன்னு கேட்கிறான். இந்த ஆட்சியினுடைய அவல நிலை இதுதான், சமயபுரத்தினுடைய கேடு இதுதான். நல்லா பாத்துங்க. இன்னைக்கு 18/12/2025 சரியா மணி இப்ப இருக்கும். வாசாமி மணி 7 மணி. நாங்க ஸ்ரீபெரும்புதூர், என் பேர் கண்ணன். காசை வாங்கிட்டேன், வெளியே அனுப்பிட்டாங்க. பாத்துக்கங்க. இது அனைத்து சமூக ஊடகங்களுக்கும் தயவு செஞ்சு அனுப்புங்க. குருவின் குருவில் உள்ள அனைத்து குருமார்களும் அனுப்புங்க.
இப்ப அதாவது அபாண்டமான நாடு இது, இந்து மதத்துக்கு எதிரான மாநிலம் இது, தமிழ்நாட்டை அழிக்கக்கூடிய மாநிலம் இது. இந்த மாநிலத்தில் ஆட்சியாளர்கள் அராஜகத்தை கடைபிடிக்கிறாங்க. தயவு செஞ்சு குருமார்கள், சாமிமார்கள் எல்லாருமே, இந்து மத பற்றாளர்கள் எல்லாருமே இதை பதிவு பண்ணுங்க. நான் இதை வன்மையா கண்டிச்சு பதிவு பண்றேன். என் மீது வழக்கு போட்டாலும் பரவாயில்ல. 150 ரூபாய் புடுங்கிக்கிறான். புடுங்கிக்கிட்டு ஏன் கோயிலுக்கு வரேன்னு கேட்கிறான். ஏன் கோயிலுக்கு வர, ஏன் கோவிலுக்கு வரேன்னு கேட்கிறான். முதல்ல தெரிஞ்சுக்கங்க, விஐபி கார் மட்டும் தான் போகணுமா? சாமிமார்கள் கார் போகக்கூடாதும், சாமிமார்கள் வேன் போகக்கூடாது.